ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் இயற்றிய சௌந்தர்யலஹரி பக்தி இலக்கியத்தில் ஒரு மாணிக்கம், காலங்களை கடந்து நிற்கும் கவிதை பெட்டகம், சிந்தையை சிலிர்க்க வைக்கும் செவ்வியல் சித்திரம். சௌந்தர்யலஹரி என்பதற்கு அழகின் அலைகள் என பொருள். அதாவது லஹரி என்றால் அலைகள், சௌந்தரிய என்றால் அழகு. சௌந்தர்யலஹரி என்பது ஒரு சக்தி வாய்ந்த தெய்வீக ஸ்தோத்திரமாகும். இந்த ஸ்தோத்திரம் அழகான இலக்கிய அலங்காரங்கள் நிறைந்த ஒரு பக்தி பாடலாகும். ஒவ்வொரு ஸ்லோகமும் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரமாகும். மேலும் ஆழமான தாந்திரீக அர்த்தங்களையும் விளைவுகளையும் கொண்டுள்ளது. சௌந்தர்ய லஹரி என்ற நூலில் 100 ஸ்லோகங்கள் உள்ளன. ஒவ்வொரு சொற்றொடரிலும் லலிதா மாதாவின் சித்தியும் விதை மந்திரங்களாக மறைந்திருக்கும் ஞானமும் உள்ளது. ஒவ்வொரு பாடலிலும் ஒரு தனித்துவமான தெய்வம் உள்ளது. ஒவ்வொரு ஸ்லோகமும் ஒருவித ஆன்மீக வெற்றியையும் உலக இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் அடைவதற்காக செய்யப்படுகிறது. இதிலுள்ள 100 ஸ்லோகங்களுக்கும் 100 சித்தியை தருகிறது. சௌந்தர்யலகரியை பாராயணம் செய்வதால் நம் உடலில் உள்ள பஞ்சமகாபூத கூறுகள் அவை எந்த வடிவத்தில் இருந்தாலும் சமநிலையாகின்றன. கணவன் மனைவிக்குள் இருக்கும் பிரச்சனைகள் தீரும், வீட்டில் அமைதி நிலவும், வேலையில் சந்திக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கப்படுகின்றன. மேலும் நம்முடைய விருப்பங்கள் அனைத்தும் படிப்படியாக நிறைவேற ஆரம்பிக்கும். இவ்வாறு சௌந்தர்யலஹரி ஸ்லோகங்களை மீண்டும் மீண்டும் சொல்வதன் மூலம் நம்முடைய வாழ்வின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக் கொள்ள முடியும். இந்த புனிதமான சௌந்தர்யலஹரி எப்படி உருவானது என்பதையும் தெரிந்து கொள்வோம். ஆதிசிவனால் சக்தியுடன் தான் இந்த உலகத்தில் படைப்பை நிகழ்த்த முடியும். அவள் இல்லாமல் ஒரு அங்குலம் கூட அவரால் நகர முடியாது. அப்படி இருக்க நல்ல செயல்களை செய்யாத ஒருவனாலும் அல்லது உன் புகழை பாடாத ஒருவனாலும் புண்ணியங்கள் செய்யாவிட்டாலும் மும்மூர்த்திகளால் வணங்கப்படும் உன்னை துதிக்கவும் வணங்கவும் முடியுமா? ஒருமுறை இந்த பிரபஞ்சத்தின் குருவான ஆதிசங்கரர் சிவனையும் பார்வதியையும் வழிபட கைலாச யாத்திரைக்கு சென்றார். பகவான் அவருக்கு அந்த சக்தியின் அழகை விவரிக்கும் 100 வசனங்கள் அடங்கிய ஒரு கையெழுத்து பிரதியை பரிசளித்தார். சங்கரர் திரும்பிக் கொண்டிருக்கும் பொழுது நந்தி அவரை நிறுத்தினார். அவரிடம் இருந்த கையெழுத்து பிரதியை பறித்து அதை இரண்டாக கிழித்து ஒன்றை நந்தி அவரிடம் வைத்துக்கொண்டு மற்றொன்றை ஆதிசங்கரரிடம் கொடுத்தார். மகிழ்ச்சியற்ற ஆதிசங்கரர் பகவானிடம் சென்று அவரிடம் நடந்ததை விவரித்தார். சிவனும் சிரித்துக்கொண்டே கூறினார், அவரிடம் இப்பொழுது உள்ள 41 வசனங்களை தக்க வைத்துக் கொண்டு மீதமுள்ள 51 வசனங்களை கடவுளை புகழ்ந்து அவரையே எழுத கட்டளையிட்டார். இதனால் 1-41 வசனங்கள் அந்த இறைவன் அருளிய அசல் வசனங்கள். அவை பண்டைய சடங்குகளான தந்த்ரா, யந்த்ரா மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்களை பற்றிய ஞான ஒளி இதில் வீசப்படுகிறது. சிவனும் பார்வதியும் மாய அனுபவத்தை பற்றிய 1-41 வசனங்களில் விவரிக்கப்படுகிறது. இந்த நிகழ்வுகள் ஆனந்த லகரி என்று கூறப்படுகிறது. அதாவது பேரின்ப அலை. ஸ்ரீ வித்யா வழிபாட்டு வழிகளை அவை குறிப்பிடுகிறது. அவை ஸ்ரீ சக்கர வரைபடம், குண்டலினி யோகா மற்றும் மந்திரங்கள் உருவாக்கப்படுவதும் இதில் அடங்கும். ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரியின் மிகவும் சக்தி வாய்ந்த 15 அசை மந்திரங்களான பஞ்சத் சாக்ஷாரி மந்திரம் இதில் அடங்கும். தேவியை ஸ்ரீ லலிதாவின் ரூபத்தில் வழிபடும் பொழுது இதனால்தான் இந்த பாடல் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது. அம்மனின் தோற்றத்தை வர்ணிக்கும் மீதமுள்ள 42லிருந்து 100 வசனங்கள் வரை ஆதிசங்கரரால் இயற்றப்பட்டது. இதன் பெயர் சௌந்தர்ய லஹரி. இந்த பிரிவு அம்மனுடைய அழகை தலை முதல் பாதம் வரை சிறந்த முறையில் சமஸ்கிருத மொழியில் விவரித்து கிட்டத்தட்ட அனைத்து இலக்கிய அலங்காரங்களையும் கொண்டு இந்த வசனங்கள் இயற்றப்பட்டுள்ளது. ஆனால் பழக்கத்தில் முழு 100 பாடல்களுமே சௌந்தர்ய லஹரி என்று அழைக்கப்படுகிறது. இந்த சௌந்தர்ய லஹரியை பாராயணம் செய்வதன் மூலம் ஞானம், செல்வம், புகழ், பதவி, புத்திர சந்ததி மற்றும் தைரியம் போன்ற பலன்கள் எல்லாம் கிடைக்கும். இது ஆதிசங்கரரால் இயற்றப்பட்ட அன்னை லலிதையின் பெருமைகளை எடுத்துரைக்கும் ஸ்தோத்திரமாகும். ஒவ்வொரு ஸ்லோகமும் தனிப்பட்ட பலன்களை தரக்கூடியது. இது சிந்திக்கும் திறனை மேம்படுத்தி ஞானத்தை அளிக்கும். இந்த ஸ்தோத்திரத்தை ஓதுவது செல்வத்தையும் வற்றாத வளத்தையும் தரும். ஒவ்வொரு ஸ்லோகமும் வெற்றி, தைரியம் மற்றும் தடைகளை நீக்கும் சக்தியை அளிப்பதாக கூறப்படுகிறது. அன்னை அம்பாளின் அருளால் ஜட பொருட்களால் ஏற்படும் தடைகள் நீங்கி மன அமைதியும் உண்டாகும். மேலும் சௌந்தர்யலகரியின் ஸ்லோகங்கள் எதிரிகளை வெல்லும் ஆற்றலை தருகிறது. கிரக தோஷ நிவர்த்தி போன்ற பல ஆன்மீக மற்றும் பௌதீக நன்மைகளை பெற முடியும். இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த சௌந்தர்யலகரி ஸ்லோகங்களை அனைவரும் கற்றுக்கொண்டு தேவியை துதித்து வழிபடுவோம். சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவோம். இது போன்ற ஆன்மீக விஷயங்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.